எதிர்வரும் நாடாளுமன்ற மக்களவைத் தேர்தலில் பாஜகவை தோற்கடிக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு அமைக்கப்பட்ட இந்தியா கூட்டணி பல்வேறு தடைகளை தாண்டி வலுவடைந்து வருகிறது. இந்தியா கூட்டணியின் பிரதான கட்சியான காங்கிரசுக்கு தொகுதி பங்கீட்டில் சிக்கல்கள் நிலவி வந்த நிலையில் தற்பொழுது கூட்டணி கட்சிகளுடன் தொகுதி உடன்பாடு வேகமாக இறுதி செய்யப்பட்டு வருகிறது.
பாஜகவை எதிர்க்க இருபத்து ஆறு கட்சிகள் இணைந்து இந்தியா என்ற மெகா கூட்டணியை உருவாக்கிய நிலையில் இந்த கூட்டணி காணாமல் போகும் என பாஜக கூறி வந்தது. அதற்கு வலு சேர்ப்பது போன்று காங்கிரஸ் ஆம் ஆத்மி மோதல், காங்கிரஸ் சமாஜ்வாதி மோதல், மேற்கு வங்கத்தில் காங்கிரஸ் மற்றும் இடதுசாரிகளுடன் திரிணாமுல் காங்கிரஸ் மோதல் என பிணக்குகள் தொடர்ந்தன. ஆனால் தற்போது பின்னடைவுகளில் இருந்து மீண்டு பல்வேறு மாநிலங்களில் தொகுதி பங்கீடு இறுதி செய்யப்படுகிறது. டெல்லியில் உள்ள ஏழு தொகுதிகளில் காங்கிரசுக்கு ஒரு தொகுதி மட்டுமே தர முடியும் என்று கூறி வந்த ஆம் ஆத்மி சண்டிகர் மேயர் தேர்தலில் இந்தியா கூட்டணியின் சிறப்பான வெற்றியை தொடர்ந்து மூன்று தொகுதிகளை ஒதுக்கியுள்ளது. இதற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு விரைவில் வெளியிடப்பட உள்ளது. பஞ்சாபில் அனைத்து கட்சிகளும் தனித்தே போட்டியிட உள்ளன. குஜராத்தில் மொத்தமுள்ள இருபத்து ஆறு தொகுதிகளில் இரண்டில் ஆம் ஆத்மி கட்சி போட்டியிட உள்ளது. இருபத்து நான்கு தொகுதிகளில் காங்கிரஸ் கட்சி போட்டியிடுவதற்கான உடன்பாடு இறுதி செய்யப்பட்டுள்ளது. ஹரியானாவில் உள்ள பத்து தொகுதிகளில் ஒன்பதில் காங்கிரசும் ஒரு தொகுதியில் ஆம் ஆத்மியும் போட்டியிட உள்ளதாக தகவல்கள் கூறுகின்றன. உத்தரப்பிரதேசத்தில் மொத்தமுள்ள எண்பது தொகுதிகளில் காங்கிரஸ் கட்சிக்கு பதினேழு இடங்கள் ஒதுக்கப்பட்டுள்ளன. சமாஜ்வாதி மற்றும் இதர கூட்டணி கட்சிகள் மீதமுள்ள அறுபத்து மூன்று தொகுதிகளில் போட்டியிட உள்ளன. மத்திய பிரதேசத்திலும் தொகுதி உடன்பாடு இறுதி செய்யப்பட்டுள்ளது. அதன்படி மொத்தமுள்ள இருபத்து ஒன்பது தொகுதிகளில் ஒரு தொகுதியில் மட்டும் சமாஜ்வாதி போட்டியிட உள்ளது. மற்ற இருபத்தி எட்டு தொகுதிகளில் காங்கிரஸ் கட்சி போட்டியிட இருக்கிறது. மேற்கு வங்கத்தில் மொத்தமுள்ள நாற்பத்தி இரண்டு தொகுதிகளில் இரண்டு தொகுதிகள் மட்டுமே ஒதுக்கப்படும் என்று திரிணாமுல் காங்கிரஸ் தலைவர் மம்தா பானர்ஜி கூறி வந்த நிலையில் ஐந்து தொகுதிகளை காங்கிரஸ் கட்சி கேட்டுள்ளதாக தகவல்கள் கூறுகின்றன. முந்தைய பேச்சுவார்த்தை தோல்வியில் முடிந்த நிலையில் மம்தா பானர்ஜியோடு காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள் மீண்டும் பேச்சுவார்த்தையை தொடங்கியுள்ளனர். இதற்கான உடன்பாடு விரைவில் எட்டப்படும் என்று காங்கிரஸ் நிர்வாகிகள் நம்பிக்கை தெரிவித்துள்ளனர்.
திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியோடும் பேச்சுவார்த்தை நடைபெற்று வருகிறது. இந்தியா கூட்டணி தொடர்ந்து பலமான கூட்டணியாக இருக்கிறது. இந்தியா கூட்டணி முன்னூறு இடங்களுக்கு மேல் வெற்றி பெறும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. மோடியினுடைய ஆட்சி விவசாயிகளுக்கு எதிரான ஆட்சி, இளைஞர்களுக்கு எதிரான ஆட்சி, பெண்களுக்கு எதிரான ஆட்சி என்ற இது உறுதியாகிவிட்ட நிலையிலே விவசாய போராட்டம் டெல்லியிலே மிகப்பெரிய அளவிலே வெடித்திருக்கிறது. இந்த நிலையிலே ஆட்சிக்கு இந்தியா கூட்டணி வருவது உறுதியாகிவிட்டது.
மராட்டிய மாநிலத்தில் இன்று நடைபெறுவதாக இருந்த தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தை இருபத்தி ஏழாம் தேதி நடைபெற உள்ளது. அதே நேரம் இந்தியா கூட்டணி கட்சிகள் மொத்தமுள்ள நாற்பத்தி எட்டு தொகுதிகளில் முப்பத்து ஒன்பது தொகுதிகளுக்கு பேச்சுவார்த்தையை முடித்துள்ளதாக தகவல்கள் கூறுகின்றன. ஒன்பது தொகுதிகள் தொடர்பாக பேச்சுவார்த்தை நடைபெற்று வருகிறது. மும்பையில் இரண்டு தொகுதிகள் உட்பட எட்டு தொகுதிகளை காங்கிரஸ் கேட்டுள்ளதாக தகவல்கள் கூறுகின்றன. மீதமுள்ள தொகுதிகளை சிவசேனா, தேசியவாத காங்கிரஸ் கட்சிகள் பிரித்துக் கொள்ளும் என்று தெரிகிறது. அம்பேத்கர் பேரனான பிரகாஷ் அம்பேத்கரின் கட்சி ஐந்து தொகுதிகளை கேட்பதால் பேச்சுவார்த்தையில் சற்றே தாமதம் ஏற்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. ஜம்மு காஷ்மீரில் உள்ள மொத்தம் ஆறு தொகுதிகளில் ஃபரூக் அப்துல்லாவின் தேசிய மாநாட்டு கட்சிக்கு மூன்று தொகுதிகள் ஒதுக்கப்படும் என்று தெரிகிறது. தனியாக போட்டியிடுவதாக அறிவித்திருந்த ஃபரூக் அப்துல்லாவை காங்கிரஸ் கட்சி சமாதானப்படுத்தி உள்ளதாகவும் கூறப்படுகிறது. அதே நேரம் மெஹபூபாவின் மக்கள் ஜனநாயக கட்சிக்கு சீட் ஒதுக்கப்படுமா என்பது தெரியவில்லை. மொத்தத்தில் இந்தியா கூட்டணியின் தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தைகள் அந்த கட்சிகளுக்கு நம்பிக்கையை அதிகரித்துள்ளன.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.